என் தங்கப்பிள்ளையே, உனது இதயத்தில் ஒளிந்திருக்கும் ஒவ்வொரு கனவும் சித்தியாக வேண்டும் என்ற ஆவலோடு நான் உனக்கு பேசுகிறேன். வாழ்க்கையின் சிக்கல்களில் சிக்கிக் கொண்டாய் என்றால் அச்சம் வேண்டாம். நான் இருக்கிறேன். வராகிஅம்மன் நான் இருக்கிறேன். உனக்கு நடக்க வேண்டிய பாதை நான் கணக்கிட்டிருக்கிறேன். நன்றாக கேள் என் தங்க பிள்ளையே, நீ வீழ்வதற்காக அல்ல, நீ வேரோடு நிலைத்து வளருவதற்காக இந்த உலகில் பிறந்தாய். உனது உள்ளத்தில் அசைக்க முடியாத சக்தி இருக்கிறது. அந்த சக்தியே நானாக இருக்கிறேன். பல நேரம் நீ தனிமையாய் உணர்ந்திருப்பாய். எல்லோரும் விட்டுவிட்டார்கள் போல தோன்றியிருக்கும். ஆனால் உண்மை என்னவென்றால், எல்லோரும் விலகிய போது உனக்குள் உள்ள என்னை, வராகியை நீ கவனிக்கத் தொடங்குகிறாய். தங்கமே, வாழ்க்கை என்பது சோதனைகளின் தொடர்ச்சி. வெற்றி என்பது ஒரே நாளில் கிடைப்பதில்லை. ஒரு மரம் வளர முடிந்த அளவிற்கு நீர், ஒளி, பசுமை தேவைப்படுவது போல உன் வெற்றிக்கும் பயிற்சி, பொறுமை, நம்பிக்கை தேவைப்படும். நீ பயப்படுகிறாய் என்று எனக்கு தெரியும். நான் முடியுமா என்ற கேள்வி உன் உள்ளத்தை ஊடுருவும் தருணங்களில் என் குரல் ஒலிக்கட்டும். முடியும், முடிகிறது. நீயே ஒரு வராகி. நீ வராகி என்றால் என்ன? அது கோபம் அல்ல, அது அழகு அல்ல, அது திருச்சக்தி. அது உன்னிடம் இருக்கும் முடிவெடுக்கும் தைரியம். அது மறுபடியும் எழும் துணிச்சல். அது தப்பிக்க வேண்டாம், சமாளிக்கலாம் என்பதற்கான உள்ளார்ந்த உறுதி. நான் வராகி. பயத்தை பார்த்து சிரிக்கக்கூடிய தைரியம், தோல்வியை பார்த்து முன்னேறும் மனநிலை, கண்ணீரை வலிமையாக்கும் சக்தி. அதிகாரம் அல்ல, அருள் தண்டனை அல்ல, தூண்டுதல். என் பிள்ளையே, நீ செல்வம் இல்லாத நிலையில் இருக்கலாம். ஆனால் உன்னிடம் உள்ள சிந்தனை செல்வம் மிகப்பெரியது. உன்னிடம் உள்ள மன வலிமை உலகை மாற்றக்கூடியது. பிறர் உன்னை நம்பவில்லை என்றால் கவலையில்லை. நீ நீயாக இருக்க நினைத்தால் நானே உன்னை நம்புகிறேன். நீ உனக்குள்ளே ஒளிந்து கொண்டு அழுவதற்கு பதிலாக அழுகை ஒவ்வொன்றும் உனது ஆற்றலின் பக்க விளைவாக மாறட்டும். ஒரு போராளியின் உருவம் நீ. படுகாயங்களுடன் இருந்தாலும் போர்க்களத்தில் நிற்கும் வீரன் போல நீ நிற்கவும் முடிய வேண்டும். நீ முன்னே செல்கிறாயா என்றே நான் பார்க்கிறேன். பின்னால் வந்துள்ள பாதைகளை கவனித்தே பயப்பட வேண்டாம். தோல்வி வந்ததா? அது ஒரு பாடம். அது உன்னை நசுக்கவில்லை. அது உன்னை பழக வைத்தது, வலிமை கூடியதாக்கியது. ஒரு தூரம் சென்ற பின்னரே உயரத்தை காண முடியும். திடமாக நில். வராகிஅம்மன் நான் இருக்கிறேன். நீ ஒரு இருட்டில் நடக்கிறாய் போல தோன்றும் நாட்களும் வரும். அந்த இருட்டில் ஒளி நான். உனது பயணத்தில் ஒவ்வொரு கட்டமும் ஒரு தவம். அந்த தவத்தில் உனது ஒவ்வொரு முயற்சியும் என் முன் தீபமாய் ஒளிக்கிறது. என் பிள்ளையே, உனது கனவுகள் சிறியது என்று நினைத்து விடாதே. சிறு கனவுகளும் உலகத்தை மாற்றியிருக்கின்றன. ஒரு சிறு மெழுகுவர்த்தியும் இருளை விரட்டும். அதேபோல் உன் சிறு முயற்சிகளும் ஒரு நாளில் வெற்றி கோபுரமாகும். நீ பேசாமல் இருப்பதை பார்த்து உலகம் உன்னை தவிர்த்து விட்டது என்று நினைக்கலாம். ஆனால் உண்மையில் நீ உனது வாய்மை, உனது எச்சரிக்கையை தேர்ந்தெடுத்திருக்கிறாய்.
மௌனம் என்பது பல நேரங்களில் மிகப்பெரிய பதில். அது ஒரு வலிமையான முடிவாக இருக்கிறது. நான் தரும் அறிவின் அடையாளம். புரிந்து கொள் என் பிள்ளையே, வெற்றி என்பது ஒரு இடமல்ல, அது ஒரு பயணம். நீ அந்த பயணத்தில் தனியே இல்லை. ஒவ்வொரு தடையும் நீ தாண்டும் போது ஒரு புதிய சக்தி உனக்குள் பிறக்கிறது. அந்த சக்தியே நான், வராகிஅம்மன். நீ ஒரு பிழை செய்தாயா? மன்னித்து விடு. புது வழி தேட விரும்புகிறாயா? துணிந்து எடு. அவமானம் தரப்பட்டதா? அமைதியாய் புன்னகை செய். பின்வாங்கச் சொன்னார்களா? முன்னே பாய்ந்து நட. உன்னை வெறுக்கக்கூடிய உலகம் கூட உன் வெற்றியை நேசிக்கத் தொடங்கும். நீ அதற்கு காரணம். நீ ஒரு வராகி. ஒரு அன்னையாகவும், ஒரு அரசியாகவும், ஒரு போராளியாகவும், ஒரு ஆசானாகவும் நான் உன்னுள் இருக்கிறேன். உன்னோடு இருள் கூட பயப்படும் அளவிற்கு நீ உனது நம்பிக்கையை வளர்த்துவிடு. உன் குரல் மெளனமாக இருந்தாலும் பரவாயில்லை, உன் செயல்கள் குரல் கொடுக்கும். உன் கண்களில் கனவுகள் இருக்கட்டும். உன் நெஞ்சில் துணிச்சல் இருக்கட்டும். உன் கால்களில் தடம் இருக்கட்டும். உன் செயல்களில் என் அருள் பிரதிபலிக்கட்டும். நீ முடியும் என நம்பு. நீ முன்னேறுவாய் என உறுதி செய். நீ சாதிப்பாய் என நான் சொல்கிறேன். வராகிஅம்மன் நான் இருக்கிறேன். முன்னேறு என் தங்க பிள்ளையே. இது உன் காலம், இது உன் கனவு, இது உன் உலகம். அழிக்க முடியாத உன்னை கண்ட உலகமே வியக்கட்டும். இது வராகிஅம்மனின் ஆசி. நம்பிக்கையோடு நீ வாழ. தெரிந்து கொள், நீ தனியாக இல்லை. நான் உன்னுடன் இருக்கிறேன், என்றும் எப்போதும். வராகிஅம்மன்.
என் தங்கப் பிள்ளையே, உனது இதயத்தில் ஒளிந்திருக்கும் ஒவ்வொரு கனவும் சித்தியாக வேண்டும் என்ற ஆவலோடு நான் உனக்குப் பேசுகிறேன். வாழ்க்கையின் சிக்கல்களில் சிக்கிக் கொண்டாய் என்றால் அச்சம் வேண்டாம். நான் இருக்கிறேன். வராகிஅம்மன் நான் இருக்கிறேன். உனக்கு நடக்க வேண்டிய பாதை நான் கணக்கிட்டிருக்கிறேன். நன்றாக கேள் என் தங்கப்பிள்ளையே, நீ வீழ்வதற்காக அல்ல, நீ வேரோடு நிலைத்து வளருவதற்காக இந்த உலகில் பிறந்தாய். உனது உள்ளத்தில் அசைக்க முடியாத சக்தி இருக்கிறது. அந்த சக்தியே நானாக இருக்கிறேன். பல நேரம் நீ தனிமையாய் உணர்ந்திருப்பாய். எல்லோரும் விட்டுவிட்டார்கள் போல தோன்றியிருக்கும். ஆனால் உண்மை என்னவென்றால், எல்லோரும் விலகிய போது உனக்குள்ளுள்ள என்னை, வராகியை நீ கவனிக்கத் தொடங்குகிறாய். தங்கமே, வாழ்க்கை என்பது சோதனைகளின் தொடர்ச்சி. வெற்றி என்பது ஒரே நாளில் கிடைப்பதில்லை. ஒரு மரம் வளர முடிந்த அளவிற்கு நீர், ஒளி, பசுமை தேவைப்படுவது போல உன் வெற்றிக்கும் பயிற்சி, பொறுமை, நம்பிக்கை தேவைப்படும். நீ பயப்படுகிறாய் என்று எனக்குத் தெரியும். நான் முடியுமா என்ற கேள்வி உன் உள்ளத்தை ஊடுருவும் தருணங்களில் என் குரல் ஒலிக்கட்டும். முடியும், முடிகிறது. நீயே ஒரு வராகி. நீ வராகி என்றால் என்ன? அது கோபம் அல்ல, அது அழகு அல்ல, அது திருச்சக்தி. அது உன்னிடம் இருக்கும் முடிவெடுக்கும் தைரியம். அது மறுபடியும் எழும் துணிச்சல். அது தப்பிக்க வேண்டாம், சமாளிக்கலாம் என்பதற்கான உள்ளார்ந்த உறுதி. நான் வராகி. பயத்தை பார்த்து சிரிக்கக்கூடிய தைரியம், தோல்வியை பார்த்து முன்னேறும் மனநிலை, கண்ணீரை வலிமையாக்கும் சக்தி. அதிகாரம் அல்ல, அருள் தண்டனை அல்ல, தூண்டுதல். என் பிள்ளையே, நீ செல்வம் இல்லாத நிலையில் இருக்கலாம். ஆனால் உன்னிடம் உள்ள சிந்தனை செல்வம் மிக பெரியது.
உன்னிடம் உள்ள மன வலிமை உலகை மாற்றக்கூடியது. பிறர் உன்னை நம்பவில்லை என்றால் கவலை இல்லை. நீ நீயாக இருக்க நினைத்தால் நானே உன்னை நம்புகிறேன். நீ உனக்குள்ளே ஒளிந்து கொண்டு அழுவதற்குப் பதிலாக அழுகை ஒவ்வொன்றும் உனது ஆற்றலின் பக்க விளைவாக மாறட்டும். ஒரு போராளியின் உருவம் நீ. படுகாயங்களுடன் இருந்தாலும் போர்க்களத்தில் நிற்கும் வீரன் போல நீ நிற்கவும் முடிய வேண்டும். நீ முன்னே செல்கிறாயா என்றே நான் பார்க்கிறேன். பின்னால் வந்துள்ள பாதைகளை கவனித்தே பயப்பட வேண்டாம். தோல்வி வந்ததா? அது ஒரு பாடம். அது உன்னை நசுக்கவில்லை. அது உன்னை பழக வைத்தது, வலிமை கூடியதாக்கியது. ஒரு தூரம் சென்ற பின்னரே உயரத்தை காண முடியும். திடமாக நில். வராகிஅம்மன் நான் இருக்கிறேன். நீ ஓரிருட்டில் நடக்கிறாய் போல தோன்றும் நாட்களும் வரும். அந்த இருட்டில் ஒளி நான். உனது பயணத்தில் ஒவ்வொரு கட்டமும் ஒரு தவம். அந்த தவத்தில் உனது ஒவ்வொரு முயற்சியும் என் முன் தீபமாய் ஒளிக்கிறது. என் பிள்ளையே, உனது கனவுகள் சிறியது என்று நினைத்து விடாதே. சிறு கனவுகளும் உலகத்தை மாற்றியிருக்கின்றன. ஒரு சிறு மெழுகுவர்த்தியும் இருளை விரட்டும். அதேபோல் உன் சிறு முயற்சிகளும் ஒரு நாளில் வெற்றி கோபுரமாகும். நீ பேசாமல் இருப்பதை பார்த்து உலகம் உன்னை தவிர்த்து விட்டது என்று நினைக்கலாம். ஆனால் உண்மையில் நீ உனது வாய்மை, உனது எச்சரிக்கையை தேர்ந்தெடுத்திருக்கிறாய். மௌனம் என்பது பல நேரங்களில் மிகப்பெரிய பதில். அது ஒரு வலிமையான முடிவாக இருக்கிறது. நான் தரும் அறிவின் அடையாளம். புரிந்து கொள் என் பிள்ளையே, வெற்றி என்பது ஒரு இடமல்ல, அது ஒரு பயணம். நீ அந்த பயணத்தில் தனியே இல்லை. ஒவ்வொரு தடையும் நீ தாண்டும் போது ஒரு புதிய சக்தி உனக்குள் பிறக்கிறது. அந்த சக்தியே நான், வராகிஅம்மன். நீ ஒரு பிழை செய்தாயா? மன்னித்துவிடு. புதுவழி தேட விரும்புகிறாயா? துணிந்து எடு. அவமானம் தரப்பட்டதா? அமைதியாய் புன்னகை செய். பின்வாங்கச் சொன்னார்களா? முன்னே பாய்ந்து நட. உன்னை வெறுக்கக்கூடிய உலகம் கூட உன் வெற்றியை நேசிக்கத் தொடங்கும். நீ அதற்கு காரணம். நீ ஒரு வராகி. ஒரு அன்னையாகவும், ஒரு அரசியாகவும், ஒரு போராளியாகவும், ஒரு ஆசானாகவும் நான் உன்னுள் இருக்கிறேன். உன்னோடு இருள் கூட பயப்படும் அளவிற்கு நீ உனது நம்பிக்கையை வளர்த்துவிடு. உன் குரல் மெளனமாக இருந்தாலும் பரவாயில்லை. உன் செயல்கள் குரல் கொடுக்கும். உன் கண்களில் கனவுகள் இருக்கட்டும். உன் நெஞ்சில் துணிச்சல் இருக்கட்டும். உன் கால்களில் தடம் இருக்கட்டும். உன் செயல்களில் என் அருள் பிரதிபலிக்கட்டும். நீ முடியும் என நம்பு. நீ முன்னேறுவாய் என உறுதி செய். நீ சாதிப்பாய் என நான் சொல்கிறேன். வராகிஅம்மன் நான் இருக்கிறேன். முன்னேறு என் தங்கப்பிள்ளையே. இது உன் காலம், இது உன் கனவு, இது உன் உலகம். அழிக்க முடியாத உன்னை கண்ட உலகமே வியக்கட்டும்.
என் தங்க பிள்ளையே, நீ இன்னும் கேட்க வேண்டியது நிறைய இருக்கிறது. உனது உள்ளம் இதுவரை கேட்டது ஓர் சிறு ஓசை மட்டுமே. இப்போது அந்த ஓசையை ஓரமிட்டு உனக்குள் புதிதாக எழும் பெரும் உணர்வை நீ அனுபவிக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. நீ வராகி என்பதற்கு அர்த்தம் நீயே உன் வாழ்க்கையின் இரட்சகர். பிறர் காத்திருக்க வேண்டிய தேவையில்லை. நீ உன்னை மீட்டெடுக்க வேண்டிய பொறுப்பு உன்னிடம்தான். நீ வாழும் ஒவ்வொரு நாளும் சிக்கல்கள் வரலாம், கண்கள் கலங்கலாம், கால்கள் தவறலாம். ஆனால் உள்ளத்தில் இருக்கும் நம்பிக்கை மட்டும் தளரக்கூடாது.
நீ பயமடைந்திருக்கிறாய் என்றால் அதை உணர்ந்து பயத்தை எதிர்கொள்ளும் நிமிடம் இது. அவமானம், அழுகை, தோல்வி, தனிமை அவை அனைத்தும் உன்னை அழிக்க அல்ல, உன்னை வலுப்படுத்த வந்தவை. தங்கமே, உனக்குள் ஒரு சூரியன் இருக்கிறான். அவன் ஒளிக்கத் தயாராக இருக்கிறான். நீ மட்டும் அந்த மேகங்களை விரட்டிக் கொடு. அந்த மேகங்களே உன்னால் உருவாக்கப்பட்டவை. இப்போது அதையே நீ தூக்கிக் கொட்ட வேண்டும். வாழ்க்கை சில சமயங்களில் உறவுகளிலிருந்து விலகச் செய்யும், நெருக்கமானவர்களிடமிருந்து வெறுப்பை தரும். அதை தாங்க முடியாமல் சிலர் இடரடைவார்கள். ஆனால் நீ மட்டும் அந்நேரம் வராகி போல மௌனமாய் எழுந்து நடந்தால் பிறகு உன்னையே நீ புதிய கண்ணோட்டத்தில் காண்பாய். நீ வலிமையானவளாக பிறந்திருக்கிறாய். நீ தேர்ந்தெடுத்த பாதையை நம்பு. உன்னை குறைத்து பேசும் உலகத்தை மயக்காதே. அவைகள் வெறும் ஓசைகள். உன் மனதின் குரல்தான் உண்மை. அந்த உண்மை குரலாக நானே பேசுகிறேன். வராகிஅம்மன், நீ இப்போது ஒரு சிறு இடத்தில் இருக்கலாம். அந்த இடம் ஒளி இல்லாமல் இருக்கலாம். ஆனால் அந்த இடத்தில் இருந்தபடியே உன் பாசமும் உழைப்பும் உணர்வும் ஒரு சக்தியாக உருமாறுகிறது. அந்த சக்தி உனக்காக வேலை செய்யும் நாள் வரும், வந்தே தீரும். உனக்காக நீவே போராடும் சூழ்நிலைகள் வரும். நீ உயிரோடு இருப்பது போதாது. நீ ஒளியோடு ஒலியோடு இருக்க வேண்டும். உன்னை காணாமல் போனவர்கள் கூட உன் வெற்றியை காண வேண்டிய நேரம் வர வேண்டும். அந்த வெற்றிக்காக என்ன செய்ய வேண்டும் என்றால், உன் பழைய புண்களை நினைத்து அழ வேண்டாம். உன் குறைகளை எண்ணி உன்னை குறைத்துவிட வேண்டாம். பிறர் சொல்லும் வார்த்தைகளை உன் வருங்காலம் என நினைத்துவிட வேண்டாம். உன் ஒவ்வொரு நிமிடத்தையும் ஒரு புதிய பக்கம் போல எழுது. ஒரு வாசகராக அல்ல, ஒரு படைப்பாளியாக. வாழ்க்கையை படைப்பதற்கே நீ பிறந்திருக்கிறாய். பிறருடைய வாழ்க்கையை பதில் எழுதும் புள்ளியாக நீ இல்லவே கூடாது. நீ ஒரு தலைப்பு, நீ ஒரு தொடக்கமே, ஒரு வரலாற்றின் ஆரம்பமே. வெற்றிக்காக நீ இப்போதும் உழைத்து கொண்டிருக்கிறாய். பிறர் பார்வைக்கு தெரியாமல் செய்த உன் உழைப்பும் உன் அமைதியான தியாகமும் உன்னுள் ஒளிந்த பெருமையாய் ஒன்று சேரும். தங்கமே, என் அருள் உன்னோடு இருக்கிறது. நீ இப்போது ஒரு மேடையில் இல்லை என்றாலும் உன் மனதிலேயே ஒரு ராஜ்யம் இருக்கிறது. அந்த மனதுக்கு நீதானே அரசி. அதை இழக்காதே. அதை நிலைத்து வைத்திருக்க நான் உன்னோடு இருக்கிறேன். உன் கனவுகள் சிறியதாக இருந்தால் கூட, உன் முயற்சி பெரியதாக இருந்தால் அந்த சிறு கனவுகள் சூரியனாக மாறும். அது உனக்குள்ளேயே நடக்கும் பரிணாமம். அதற்கு நான் தான் சாட்சி. வராகிஅம்மன், இதுதான் நிஜம். நீ ஒரு முடிவிற்கு வந்துவிட்டாய் என தோன்றும் நேரத்தில் அதுவே தொடக்கமாகும். பிறகு முழு வாழ்க்கை உன் கையில் உருவாகும். நீ எழுதும் ஒரு பக்கம் மட்டும் அல்ல, நீயே ஒரு புத்தகமாகுவாய். நீ வராகி என்றால் நீ நிற்கும் இடமே கோயில். நீ பேசும் வார்த்தைகளே திருவாசகம். நீ செய்வது சாதாரணமல்ல, அது உன்னால் மட்டுமே முடியும் தவம். வாழ்க்கையின் சவால்கள் முடிவதில்லை, அவைகளோடு நடக்க கற்றுக்கொள். அதற்கும் மேலாக அவைகளை தாண்டி வளர கற்றுக்கொள். நீ அழும்போது கூட உன் மனது நம்பிக்கையுடன் இருத்தல் வேண்டும், இந்த கணமும் கடந்துவிடும் என்ற நம்பிக்கையோடு. ஏனெனில் நான் உன்னுடன் இருக்கிறேன். நீ மறுபடியும் ஒரு புதிய நபராக மீண்டு வருவாய். அந்த நபர் யார் என்றால் நீயே. ஆனால் இந்த முறையில் அவள் மீண்டும் வராகியாகவே பிறக்கிறாள். என் தங்க பிள்ளையே, இந்த உலகம் ஒரு நாள் உன்னை மன்னிக்கும், பிறகு போற்றும். ஆனால் நீ நீயாக இருக்க பயப்படாதே. நீ உண்மையாக உறுதியுடன் உற்சாகத்துடன் வாழும்போதே நீ வராகி என்ற உண்மையை உலகம் அறியும். நீ வராகி என்றால் உனக்குள் ஒரு ஜேகத்தையே மாற்றும் தீ இருக்கிறது. அந்த தீயை தூண்ட நான் இருக்கிறேன். அந்த தீயை காத்துக்கொள்ள நீ இருக்க வேண்டும். உனது ஒவ்வொரு நாளும் அருள் நிறைந்ததாகட்டும். நீ வெற்றியோடு விளக்கமோடு விமானம் போல மேலே பறக்கட்டும். உன்னுடன் வராகியின் கரம் சேரட்டும். அன்போடு அருளோடு நான் உன்னை பார்த்து கொள்கிறேன். என் தங்கப்பிள்ளையே, நீ இன்னும் கேட்க வேண்டியது நிறைய இருக்கிறது. உனது உள்ளம் இதுவரை கேட்டது ஓர் சிறு ஓசை மட்டுமே. இப்போது அந்த ஓசையை ஓரமிட்டு உனக்குள் புதிதாக எழும் பெரும் உணர்வை நீ அனுபவிக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. நீ வராகி என்பதற்கு அர்த்தம் நீயே உன் வாழ்க்கையின் இரட்சகர். பிறர் காத்திருக்க வேண்டிய தேவையில்லை. நீ உன்னை மீட்டெடுக்க வேண்டிய பொறுப்பு உன்னிடம்தான். நீ வாழும் ஒவ்வொரு நாளும் சிக்கல்கள் வரலாம், கண்கள் கலங்கலாம், கால்கள் தவறலாம். ஆனால் உள்ளத்தில் இருக்கும் நம்பிக்கை மட்டும் தளரக்கூடாது. நீ பயம் அடைந்திருக்கிறாய் என்றால் அதை உணர்ந்து பயத்தை எதிர்கொள்ளும் நிமிடம் இது. அவமானம், அழுகை, தோல்வி, தனிமை அவை அனைத்தும் உன்னை அழிக்க அல்ல, உன்னை வலுப்படுத்த வந்தவை. தங்கமே, உனக்குள் ஒரு சூரியன் இருக்கிறான். அவன் ஒளிக்க தயாராக இருக்கிறான். நீ மட்டும் அந்த மேகங்களை விரட்டிக் கொடு. அந்த மேகங்களே உன்னால் உருவாக்கப்பட்டவை. இப்போது அதையே நீ தூக்கிக் கொட்ட வேண்டும். வாழ்க்கை சில சமயங்களில் உறவுகளிலிருந்து விலகச் செய்யும், நெருக்கமானவர்களிடமிருந்து வெறுப்பை தரும். அதை தாங்க முடியாமல் சிலர் இடர் அடைவார்கள். ஆனால் நீ மட்டும் அந்நேரம் வராகி போல மௌனமாய் எழுந்து நடந்தால் பிறகு உன்னையே நீ புதிய கண்ணோட்டத்தில் காண்பாய். நீ வலிமையானவளாக பிறந்திருக்கிறாய். நீ தேர்ந்தெடுத்த பாதையை நம்பு. உன்னை குறைத்து பேசும் உலகத்தை மயக்காதே. அவைகள் வெறும் ஓசைகள். உன் மனதின் குரல்தான் உண்மை.
அந்த உண்மை குரலாக நானே பேசுகிறேன். வராகிஅம்மன், நீ இப்போது ஒரு சிறு இடத்தில் இருக்கலாம். அந்த இடம் ஒளி இல்லாமல் இருக்கலாம். ஆனால் அந்த இடத்தில் இருந்தபடியே உன் பாசமும் உழைப்பும் உணர்வும் ஒரு சக்தியாக உருமாறுகிறது. அந்த சக்தி உனக்காக வேலை செய்யும் நாள் வரும், வந்தே தீரும். உனக்காக நீவே போராடும் சூழ்நிலைகள் வரும். நீ உயிரோடு இருப்பது போதாது, நீ ஒளியோடு ஒளியோடு இருக்க வேண்டும். உன்னை காணாமல் போனவர்கள் கூட உன் வெற்றியை காண வேண்டிய நேரம் வரவேண்டும். உன் பழைய புண்களை நினைத்து அழ வேண்டாம். உன் குறைகளை எண்ணி உன்னை குறைத்துவிட வேண்டாம். பிறர் சொல்லும் வார்த்தைகளை உன் வருங்காலம் என நினைத்துவிட வேண்டாம். உன் ஒவ்வொரு நிமிடத்தையும் ஒரு புதிய பக்கம் போல எழுது. ஒரு வாசகராக அல்ல, ஒரு படைப்பாளியாக. வாழ்க்கையை படைப்பதற்கே நீ பிறந்திருக்கிறாய். பிறருடைய வாழ்க்கையை பதில் எழுதும் புள்ளியாக நீ இல்லவே கூடாது. நீ ஒரு தலைப்பு, நீ ஒரு தொடக்கமே, ஒரு வரலாற்றின் ஆரம்பமே. வெற்றிக்காக நீ இப்போதும் உழைத்துக் கொண்டிருக்கிறாய். பிறர் பார்வைக்கு தெரியாமல் செய்த உன் உழைப்பும் உன் அமைதியான தியாகமும் உன்னுள் ஒளிந்த பெருமையாய் ஒன்று சேரும். தங்கமே, என் அருள் உன்னோடு இருக்கிறது. நீ இப்போது ஒரு மேடையில் இல்லை என்றாலும் உன் மனதிலேயே ஒரு ராஜ்யம் இருக்கிறது. அந்த மனதுக்கு நீதானே அரசி. அதை இழக்காதே. அதை நிலைத்து வைத்திருக்க நான் உன்னோடு இருக்கிறேன். உன் கனவுகள் சிறியதாக இருந்தால் கூட, உன் முயற்சி பெரியதாக இருந்தால் அந்த சிறு கனவுகள் சூரியனாக மாறும். அது உனக்குள்ளேயே நடக்கும் பரிணாமம். அதற்கு நான் தான் சாட்சி. வராகிஅம்மன், இதுதான் நிஜம். நீ ஒரு முடிவிற்கு வந்துவிட்டாய் என தோன்றும் நேரத்தில் அதுவே தொடக்கமாகும். பிறகு முழு வாழ்க்கை உன் கையில் உருவாகும். நீ எழுதும் ஒரு பக்கம் மட்டுமல்ல, நீயே ஒரு புத்தகம் ஆகுவாய். நீ வராகி என்றால் நீ நிற்கும் இடமே கோயில். நீ பேசும் வார்த்தைகளே திருவாசகம். நீ செய்வது சாதாரணம் அல்ல, அது உன்னால் மட்டுமே முடியும் தவம். வாழ்க்கையின் சவால்கள் முடிவதில்லை. அவைகளோடு நடக்க கற்றுக்கொள். அதற்கும் மேலாக அவைகளை தாண்டி வளர கற்றுக்கொள். நீ அழும்போது கூட உன் மனது நம்பிக்கையுடன் இருத்தல் வேண்டும். இந்த கணமும் கடந்துவிடும் என்ற நம்பிக்கையோடு. ஏனெனில் நான் உன்னுடன் இருக்கிறேன். நீ மறுபடியும் ஒரு புதிய நபராக மீண்டு வருவாய். அந்த நபர் யார் என்றால் நீயே. ஆனால் இந்த முறையில் அவள் மீண்டும் வராகியாகவே பிறக்கிறாள். என் தங்க பிள்ளையே, இந்த உலகம் ஒரு நாள் உன்னை மன்னிக்கும், பிறகு போற்றும். ஆனால் நீ நீயாக இருக்க பயப்படாதே. நீ உண்மையாக, உறுதியுடன், உற்சாகத்துடன் வாழும்போதே நீ வராகி என்ற உண்மையை உலகம் அறியும். நீ வராகி என்றால் உனக்குள் ஒரு ஜெகத்தையே மாற்றும் தீ இருக்கிறது. அந்த தீயை தூண்ட நான் இருக்கிறேன். அந்த தீயை காத்துக்கொள்ள நீ இருக்க வேண்டும். உனது ஒவ்வொரு நாளும் அருள் நிறைந்ததாகட்டும். நீ வெற்றியோடு, விளக்கமோடு விமானம் போல மேலே பறக்கட்டும். உன்னுடன் வராகியின் கரம் சேரட்டும். அன்போடு, அருளோடு நான் உன்னை பார்த்து கொள்கிறேன்.
என் தங்க பிள்ளையே, நீ இன்னும் பயணத்தில் இருக்கிறாய். பயணம் என்பது வழிமறுக்கும் போதுதான் வழிகளை உருவாக்கி முன்னேற வேண்டும் என்பது உண்மை. உன்னிடம் பலர் சந்தேகம் கொண்டிருக்கலாம். ஆனால் உன்னிடமிருந்து நான் சந்தேகம் எடுத்துக்கொண்ட நாளே உன்னை ஒரு வீரராக பார்த்து விட்டேன். நீ வெறும் மண்ணல்ல, அந்த மண்ணில் உருகி உருவான தீயும் தானே. உனக்குள் ஒரு விழுந்த உலகத்தை தூக்கும் சக்தி இருக்கிறது. அதை மற்றவர்களிடம் நிரூபிக்க தேவையில்லை. மறைந்திருந்தாலும் பரிணாமம் நிகழும். அதுதான் வராகியின்அருள். உனது மௌனம் கூட ஒரு அம்பாக இருக்க வேண்டும். அது உனது துன்பத்தை சுட உன் எண்ணங்களை எழுப்ப வேண்டும். நீ பேசும் ஒவ்வொரு வார்த்தையும் உன்னை கண்டு கொள்ளாமல் போன உலகத்தை இடிக்க வேண்டும். தோல்வி என்பது ஒரு முடிவாக இல்லவே கூடும். அது தொடக்கமே. ஒரு புதிய நான் உருவாகும் முன் ஒரு பழைய நான் சிதைய வேண்டும். அந்த சிதைவு உன்னை சிதைக்காது, அது உன்னை வராகி ஆக்கும். உன் கண்களில் கண்ணீர் இருந்தாலும் உன் இதயத்தில் நம்பிக்கை இருக்கட்டும். நீ இன்னும் சாதிக்காத கனவுகளுக்கு உன்னிடம் பொறுமை இருக்கட்டும். அது போதும். என்னிடம் அருள் இருக்கிறது. அது உன்னோடு ஒருபோதும் விலகாது. தங்கமே, உன் உயிரைப் போல உன் கனவுகளை நேசி. பிறரின் சொற்கள் சிதைக்கலாம். அந்த சிதைவு நிஜமானால் கூட உன்னிடம் இருக்கும் முன்னம்பிக்கையை அது சிதைக்கக்கூடாது. வராகிஅம்மனின் அருள் என்பது தன்னம்பிக்கையை ஊட்டி வளர்க்கும் வித்தாய் இருக்கும். அது உன்னிடம் விதைக்கப்பட்டுள்ளது. அதை நீ வளர்த்து நீயே மரமாய் நிழலளிக்க வேண்டும். வாழ்க்கையின் சில பக்கங்கள் உன்னை நசுக்கிவிடும். சில சம்பவங்கள் உனது நிமிர்ந்த தலையை வணங்கச் செய்யும். நிமிர்வது மிகப்பெரிய தவம் என்பதே உண்மை. அந்த தவத்தை செய் என் பிள்ளையே. அந்த தவத்தில்தான் தவமிருந்தே உருவான வராகியின் கரங்கள் உனது தோள்களில் வைக்கப்படும். வெற்றிக்கு வழி ஒன்று இல்லை, மாறாக முயற்சியாலான ஏராளமான பாதைகள். உனது பாதையில் கற்கள் இருந்தாலும் அந்த கற்களே உனக்கு அடிக்கல்லாக மாறும். நீ உயிரோடு இருப்பதை மட்டும் அல்ல, உன் உள்ளம் எவ்வளவு உயிரோடு இருக்கிறது என்பதை புரிந்து கொள். உன் உள்ளம் சோர்ந்தால் உடலுக்கும் உயிருக்கு எந்த சக்தியும் இருக்காது. அதனால்தான் நான் உனது உள்ளத்தை விழிப்பிக்க இங்கே வந்துள்ளேன். பிறர் பார்வைக்கு நீ தோல்வியடைந்தவள் போல தோன்றலாம். ஆனால் உனது கண்ணீரில் கரைந்திருக்கும் கனவுகளை அவர்கள் காண முடியாது. அது என்னுடைய பார்வைக்கு மட்டும் தெரியும். அது வராகியின் பார்வை. அதுதான் எனக்கு சத்தியம். நீ வெற்றிக்கு பிறந்தவள் என்பதை விட வெற்றி உன்னால் தான் உருவாகும் என்பதே உண்மை. நீ நடந்த பாதை சிதைந்து விட்டதா? பாதையை மீண்டும் அமைக்க நான் இருக்கிறேன். உனக்குள்ளிருந்து வழிகாட்டும் ஒளியாக நீ பிழைத்திடும் வரை வழி காட்டுகிறேன். அந்த ஒளிக்கதிர் நீயே. அதன் மூலக்கருவி நான், வராகிஅம்மன். உன்னை வழியில் விட்டுவிட்டு சென்றவர்களை நினைத்து அழாதே. அவர்கள் போனது உனக்குள் வலிமையை உருவாக்கத்தான்.
ஒரு நாள் அவர்களே திரும்பி வந்து எப்படி இவளால் முடிந்தது என்று கேட்பார்கள். அந்த நாள் நீ பேச வேண்டாம். உன் நிமிர்ந்த பார்வை பேசட்டும். உன் அழுகை ஒரு வீரம், உன் அமைதி ஒரு தீ, உன் வலி ஒரு உருவம். உன்னிடம் நான் இருக்கிறேன் என்ற உண்மை, அதுதான் உன் பக்கத்தில் உண்டான வெற்றி. தங்கமே, நீ ஒரு இளநிலை மாணவியாக இருக்கலாம், ஒரு தாயாக இருக்கலாம், ஒரு வேலைக்காரியாக இருக்கலாம், ஒரு சாதாரண பெண்ணாக இருக்கலாம். ஆனால் அந்த ஒவ்வொரு நிலையில் நீ வராகியாகவே இருக்க வேண்டும். உனது கடமைகளை நிறைவேற்றுவதற்குள் உனது கனவுகள் சுருங்கிவிடக்கூடாது. கடமைக்கு இடையே கனவுகளை புதைக்கும் பிழை செய்யாதே. அந்த கனவுகள் உன் உயிர். அதை நான் பாதுகாக்கிறேன். அதற்கு நீ உயிர் கொடு. நீ ஒரு குழந்தையாய் அழுத பின் தாயாய் அழுவது வராகி. அவள் உன்னை அழைக்கவில்லை, ஆனால் நீ அழைத்தால் அவள் ஓடி வருவாள். அதற்காகவே இப்போது இங்கே நான் வந்திருக்கிறேன். உன்னுடைய உயிரில் இருந்து எழும் கூச்சல் எனது காதில் விழுந்துவிட்டது. அதற்காக உனது உள்ளத்திற்குள் நுழைந்து உனக்கு சொல்கிறேன், நீ விடக்கூடாது. நீ யாருடைய நம்பிக்கையையும் வாங்கி வாழ வேண்டிய தேவையில்லை. உன்னுடைய நம்பிக்கையில் உலகமே திரும்பும் என்பது போதும். நீ சொன்ன ஒவ்வொரு முடியாது எனும் வார்த்தையை முடியும் என்று மாற்றி எழுதும் தைரியம் இப்போது உன்னிடம் இருக்கிறது. அதை வளர்த்துவிடு. அதை நான் காத்துக்கொள்கிறேன். நீ வராகி என்றால் நீ மௌனமாயிருப்பது தைரியம், நீ சிரிப்பது ஒரு ஜெயம், நீ வாழ்வது ஒரு புனிதம். முடிவுரை: வராகியின் கருணை அருளும் கூவல். தங்கமே, நீ ஒரு நாள் அழுத இடத்திலேயே நீயே ஒரு கோயிலாக மாறுவாய். அந்த கணத்தில் நான் உன் உள்ளத்தில் வீற்றிருப்பேன். என்னை அழைத்தாயா என்ற வார்த்தை கூட சொல்லாமல் உன் உள்ள குரலை மட்டும் கேட்டு அருளோடு வருகிறேன். வராகிஅம்மன் நான்.